பனை விதை நடவு பாகூர் குடியிருப்பு பாளையம் வாய்க்காலில் ஊர் பஞ்சாயத்து நிர்வாகிகள் ஏற்பாட்டில் நடைபெற்றது. Pooranankuppam Dhanasundarambal charitable society, Chennai Gayathri charitable மற்றும் ரெயின் மழைத்துளி உயிர் துளி உதவியுடன் பனை விதை நடப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் அவர்கள் கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார்கள். இதில் பூரணாங்குப்பம் பனை ஆனந்தன், குடியிருப்பு பாளையம் கிராம பஞ்சாயத்து நிர்வாகிகள் ராமமூர்த்தி, செல்லவீரன், பழனிசாமி, பாலசுப்பிரமணியன், வினோத்குமார், மகேந்திரன் உட்பட ஊர் பெரியவர்கள் மற்றும் மண்ணுக்கும் மக்களுக்கும் குழு, மகேந்திர வேலன் குழுவினர், டிஎஸ்சி சொசைட்டி தன்னார்வலர்கள் ஸ்டீஃபன், ராயப்பா, ஹேமலதா, சமூகன் சரவணன், சிவசந்திரன், பாலச்சந்தர், வண்டிமுத்து, சதீஷ், ரவிச்சந்திரன், எழில் கோபிநாத், சிவகுமார், ஜூஸ் ராமலிங்கம், மாணவி சமிக்ஷா உட்பட பலர் கலந்து கொண்டனர். சுமார் 2500க்கும் மேற்பட்ட பனை விதைகள் நடவு செய்யப்பட்டது.